You can now make online payments to Divisional Secretariat Mawathagama via GovPay.
இதோ பாருங்க, இந்த எல்லாம் போயிட்டாங்க, ஒரே மாதிரி இருக்காங்க. இந்தா.
நரி வந்து ஏழு மணிக்கு மாதிரி கிரவுண்டில் நிறைய நரிகள் வந்திருக்கு. இப்போ இது வந்து ப்ரைமரி செக்ஷன்னால சின்ன பிள்ளைகள் நிறைய இருக்காங்க. அப்போ காலையிலேயே அவங்களுக்கு அங்கே போயிட்டு விளையாடும்போது ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்போ கிரவுண்டுக்கு பக்கத்துலேயே இந்த கிளாஸ் ரூமெல்லாம் இருக்கனால சில நேரம் அது உள்ளுக்கும் வரலாம். அப்போ அதனால் இந்த கிரவுண்டுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேலியும் இல்லாதனால அதுக்கு ஒரு வேலி ஒன்று அமைச்சு கொடுத்து உரிய தரப்பினர் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல விரும்புகிறோம். ரெண்டு கிழமைக்கு மேலே அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதை எங்களுக்கு தெரிஞ்சது அந்த ஏழு மணி, அதுக்கு முன்னுக்கு வருதா திரும்ப லேட்டாகி வருமா எப்படின்னு சொல்ல தெரியல.
ம். ம்.
அதனால் உரிய தரப்பினர் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுப்பாங்களா இருந்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இது தான் அவங்களுக்கு கிரவுண்டு, பிள்ளைகள் போவாங்க விளையாடுறதுக்கு.
ம். இப்ப நரி வந்து பிற்பாடு போறாங்களா இல்லையா?
நரி வந்த பிறகு போகிறாங்கல்ல, நரி வந்த பிறகு பயம் பிள்ளைகளுக்கு விளையாட போகிறதுக்கு இப்போ போகிறாங்கல்ல இப்போ.
ஒரு நாள் அது காலையில் வந்தது. நைட்டு ஏழு மணிக்கு பிறகு அது கிரவுண்டில் நரி வந்து உள்ளே விட்டுக்கிட்டு இப்படி நிறைய நரிகள் கூட்டம் இருக்குது.
ம்.
இதை வன இலாக்காவுக்கு அறிவித்து இந்த இடத்துல நிறைய அதிகமான மாணவர்கள் கல்வி படி கற்கின்றார்கள் பாடசாலையில். அதனால் இங்கே நிறைய கார்மெண்ட்ஸுக்கு போகிற அவங்களும் இருக்காங்க. அதனால் இந்த ஏரியாவில் இந்த நரியின் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால இதை வன இலாக்காவுக்கு அறிவித்து ஏதோ ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு நாங்கள் கேட்டு.